அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு ஜாதகம் ஒரு ஒரு கிளைண்ட் வந்தாங்க, நம்மகிட்ட பார்த்தாங்க, சரிங்களா? அந்த ஜாதக பலனை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நான் பெரும்பகுதி எல்லா ஜாதகத்தையும் என்னால் பதிவிட முடியாது, சரிங்களா? முக்கியமான ஒரு சில ஜாதகத்தை நான் பதிவிடுதேன். அதில் என்ன பலன் எப்படி கணிச்சு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கும் சொல்கிறேன் இந்த வீடியோ ஒன்று மூலமாக. நீங்களும் ஜாதகம் படித்து அந்த முறையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பலன் அழகாக கைக்குள்ள வரும். அதாவது ஒரு சில ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது உங்களுக்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, பெரிய ஒரு வெற்றியை நம்ம அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது ஒரு சில ஜாதகம் உங்களுக்கு நல்லா துல்லியமாக கணிச்சு நெத்தி போட்டு அடித்த மாதிரி பலன் சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இந்த ஜாதகத்தை ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா? இந்த ஜாதகருடைய தந்தை இந்த ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸில் அப்படியே ஜாதகத்தை அப்படி மேஜை மேலே அப்படி போட்டுட்டு உக்காந்துட்டாப்புல. அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் தம்பி அப்படின்னாங்க. என்னடா இப்படி வந்து உட்காராங்க, என்ன போகிறதுன்னு தெரியலையே. நமக்கு வேறு கொஞ்சம் அதாவது இந்த கரடு முரடாவோ கொஞ்சம் கம்பீரமாகவோ வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் தயக்கம் ஏற்பட தான் செய்யும். நான் அதை வெளிப்படையாகவே ஒத்துக்கிறேன், சரிங்களா? யார் நம்ம ஒரு ஜோதிடர் தானே, என்ன கிரகங்களை கணிச்சு சொல்கிறோம். கணிக்கிற வரைக்கும் வந்து ஜாதகம் பார்க்குற வர்றவங்களுக்கு ஒரு பொறுமை வேணும். ஆ அது பொறுமை கொஞ்சம் ஒரு சாஃப்டான ஆள் அல்லது பெண்கள் அல்லது ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்ணியமாக வருவாங்க. அவங்களாம் ரிலாக்ஸாக இருக்கும்போது நம்ம அழகாக பலன் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். கொஞ்சம் கரடு முரடான ஆள் வரும்பொழுது வடிவேலு ஒரு படத்தை சொன்ன மாதிரி, ஆஹா லிங்கத்தை விட விலை கொடுத்து வாங்க போகிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம்லாம் வரும். அப்படி இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட வந்துச்சு. அப்போ அப்படி தான் மேஜை மேலே போட்டு சேரில் உட்காந்துட்டாப்புல. இந்த ஜாதகம் கொஞ்சம் பாருங்கள் தம்பி அப்படின்னு உட்காந்துட்டாங்க. அவர் மட்டும்தான் வந்தார், இந்த ஜாதகருடைய தந்தை மட்டும்தான் வந்தாப்புல. அப்போ சரி அப்படின்ட்டு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்குறோம். என்னடா அப்படி விஷயம் அப்படின்னு ஜாதகத்தில் தேதி, இப்போ நடக்கிற தசை, புத்தி, அப்புறம் இந்த ஜாதகருக்கு என்ன ராசி, இப்போ கோச்சார பலன்கள் என்ன, எல்லாத்தையும் எடுத்து கணிச்சு பார்க்குறேன். கணிச்சு பார்த்துட்டு அதைத்தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அந்த ஜாதகத்தை நீங்களும் பார்த்துக்கோங்க. ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்கும்.
நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். எப்படிலாம் கணிக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நான் எப்படி கணித்தேன், எப்படி பலனை மிக துல்லியமாக எடுத்து சொன்னேன் அப்படிங்கிறத கே கண்டினியூவாக சொல்கிறேன், கவனிங்க. இந்த ஜாதகர் வந்து கும்ப லக்கணம், கும்ப ராசி. ஸோ கும்பராசிக்கு இப்போ என்ன டைம் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் தானே. ஆ இப்போ என்ன டைமிங் ஓடிட்டுருக்குது? ஏழரை நாட்டு சனி ஓடிட்டுருக்குது. கோச்சார ரீதியாக குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது, மற்ற ராகுகேது பெயர்ச்சி எல்லாத்தையும் நீங்கள் தற்கால கோச்சார நிலை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும் தான், அதை நான் விட்டுருவோம். அதை நான் கணிச்சது கோச்சாரத்தையும் பார்த்துக்கிட்டேன், நடக்கிற தசையும் பார்த்துக்கிட்டேன். சரி, நம்ம டைரெக்டாக இந்த சாதகரை எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். லக்கணம் கும்ப லக்கணம், கும்பராசி. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ஜாதகர் பிறவியில் செவ்வாய் தசை, ராகு தசை முடிஞ்சு இந்த ஜாதகருக்கு நடந்த தசை குரு தசை. குரு தசையில் ராகு புத்தி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மாதங்கள் ஆகிவிட்டது. குரு தசையில் ராகு புத்தி தொடங்கி மூணு மாதமோ நான்கு மாதமோ தான் ஆகியிருந்தது. ஆமாம், நான்கு மாதங்கள் இருக்கும், சரிங்களா? ஓகே. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, முக்கியமாக நடக்கிற பலன்கள் வந்து சம்பவங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தசநாதன்கிட்ட தான் பலன் இருக்கும். ஸோ அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட குலத்தில் உள்ளவர், அவருடைய தராதரம் என்ன, அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்க்குறதுக்கு மொத்த ஜாதகத்தையும் சல்லடை போட்டு நம்ம கணிக்கணும், சரிங்களா? அதையும் பார்த்துக்கிடணும், சரிங்களா? ஸோ ஜாதகருக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, எதுக்காண்டி இந்த ஜாதகத்தை கொண்டு வந்திருக்காங்க, இதில் என்ன நமக்கு வருதுங்கிறத பார்த்து நம்ம சொல்லோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வெல்ஃபேர் தான், சரிங்களா? அப்போ அந்த ஜாதகருக்கு பார்த்திங்க அப்படின்னா குருதசை நடக்குது. குருதசையில் ராகு புத்தி ஓடிட்டு இருக்குது. குரு யார்? கும்ப லக்கணம், கும்பராசி. ஸோ லக்கண ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா அவர் ரெண்டு பதினோராம் எட்டு அதிபதி. முக்கியமாக அந்த ஜாதகருடைய வயசை நான் சொல்லணுங்களா? ஏன்னா ஜாதக பலன் பார்க்கும்போது வயது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து டு முப்பதுக்குள்ளே, சரிங்களா? இருபத்தைந்து டு முப்பதுக்குள்ளே அந்த ஜாதகருக்கு வயசு. அப்போ இந்த ஜாதகருக்கு குரு தசையில் ராகு புத்தி ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் ஆச்சு. அப்போ கிட்டத்தட்ட குருதசை முடியக்கூடிய கண்டிஷன் தானே. ஏன்னா ராகு புத்தி கிட்டத்தட்ட குருதசை ராகு புத்தி ரெண்டு வருஷம் மூணு மாதமாக ரெண்டு வருஷம் இருக்கும். ஆமாம், ராகு புத்தி அப்போ தான் ஸ்டார்ட் ஆகி ஒரு மூணு நாலு மாதங்கள் ஆகுது, அதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ கும்ப லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குருதசை, இந்த குருதசையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கோம்? ரெண்டு பதினோராம் எட்டு அதிபதி, சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் கணிச்சது இப்படி தான். ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் கும்பராசி. அவர் பதினோராம் வீட்டையே பார்க்குறாரு. தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தன் பதினோராம் வீட்டையே பார்க்குறாரு. பதினோராம் வீடு லாபஸ்தானம்.
வேறு என்ன, தன்னுடைய அஞ்சாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்க்காரு, ஏழாம் வீட்டையும் பார்க்காரு, பதினோராம் வீட்டையும் பார்க்காரு. ஏழு பதினொன்று ஏழு பதினொன்று இருக்கிறது மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆஹா, மூணு ஏழு பதினொன்று காமத்திரிகோணம். என்னடா காமத்திரிகோணம் வருது, கல்யாணத்தை பற்றி எதுவும் கேட்க வராரோ, இருக்கலாமோ? இப்படி கெஸ் பண்ணிக்கிட்டேன், கணிச்சிக்கிட்டேன். ஆனால் டக்குன்னு சொல்லலை. கணிக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தையை விட்டுறக்கூடாது. தெளிவாக கணிச்சிக்கிட்டு நம்ம சொல்லிட்டா போதும் அப்படின்ற. இப்போ வந்து அனுபவம் கூட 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 தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? அப்போ கணிச்சிக்கிட்டேன், ஓகே. ஆனால் கும்பராசியாக இருக்க, ஒருவேளை கல்யாணம் முடியவே மாட்டுக்கோ, தள்ளி போதும், அதனால் கேட்க வந்திருக்காங்களோ அப்படின்ட்டு ஏழாம் வீட்டு அதிபதியும் எட்டில் போய் இருக்கிறாரு. ஆமாம், ஏழு கூட எட்டுலலாம் போயிருக்கிறாரு, அப்போ அதான் கல்யாணம் வரமாட்டுக்கு போல இருக்குது, அதனால தான் வந்திருக்காங்களோ அப்படின்ட்டு அதையும் கணிச்சாச்சு. சரி, புத்திநாதன் என்ன சொல்கிறாரு? ஏம்மா தசாநாதன் தான் குருதசை பதினாறு வருஷமாக, என்ன பதினாறு வருஷமாக அவர் கல்யாணத்தை பார்த்துட்டு இருப்பார்? அது ஒரு அதாவது ஒரு ஜாதகத்தை பார்க்கங்காம பேரண்ட்ஸ் வந்து ஆனால் பதினாறு வருஷமாக ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஜாதகருக்கு நான் கூட வயசை வேறு சொல்லிட்டேன், இருபத்தஞ்சி டு முப்பதுக்குள்ளன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அப்போது புத்திநாதன் என்ன சொல்கிறாரு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு தசையில் எந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு புத்திநாதனுக்குள் என்ன பலன் நடக்கிறது அதையும் பார்க்கணும். கிட்டத்தட்ட புத்திநாதன் கொடுக்கக்கூடிய பலனை நம்ம கணிக்கிறதுக்கு நடக்கிற புத்திநாதனுடைய பலன் என்னங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முடிந்த புத்திநாதனை எடுங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏன் முடிந்த புத்திநாதனை எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜாதகக்காரனுக்கு வந்து இப்போ இந்த இந்த ஜாதகத்தை வச்சுக்கிடுமே, ராகு புத்தி முடியா முன்னாடி என்ன புத்தி, செவ்வாய் புத்தி. ஸோ செவ்வாய் புத்தியில் என்ன பலன் நடந்திருக்கும் அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு இந்த ராகு புத்தி எப்படிப்பட்ட பலனை தரப்போகுது. முடிந்தால் இன்னும் நான் நான் எப்படி போவேன் பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய் புத்திக்கு முன்னாடி ரெண்டு புத்திக்கு போக தான் செய்வேன். சூரிய புத்தியில் என்ன நடந்திருக்கும், சந்திர புத்தியில் என்ன நடந்திருக்கும், செவ்வாய் புத்தி கிட்டத்தட்ட சூரிய சந்திர செவ்வாய் புத்தி அந்த மூணு புத்தியும் கணிச்சிக்கிட்டு ராகு புத்திக்கு வந்து நிற்பேன். பலனை சடார்னு தூக்கிடுவேன். அப்படி தான் அந்த சாதத்துக்கு எடுத்தேன். சூரிய புத்தி, அடுத்து சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி அப்படின்னு தூக்குனேன். சூரியன் சந்திரன் ஓகே, சூரியன் ஏழு கூட எட்டில் போகிறாரு ஓகே. சந்திர புத்தி, சந்திரன் எங்கே இருக்கார்? முதல்ல சந்திரன் விருச்சிக ராசியில் போட்டேன், ஒரு சின்ன தவறுதல். ஆனால் அவர் கும்பராசி தான், சரிங்களா? அப்புறம் சந்திரன் ஆறில் போகிறாரு, சந்திர புத்தி ஓகே. அடுத்து செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி. அப்போ இதெல்லாம் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கிட்டு ராகு புத்தியும் பார்த்தேன். ஓகே, எந்தெந்த கிரகம் என்னென்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குது அதையும் நான் நோட் பண்ணுவேன். எந்தெந்த கிரகங்களோட சம்மந்தப்பட்டிருக்கு அதையும் நான் நோட் பண்ணேன். கடைசியில் ராகு புத்திக்கு வந்து நம்ம ராகு புத்தி ஆரம்பித்து நாலு மாதம் ஆச்சுன்னு சொன்னோன்னா குரு திசையில் ராகு புத்தி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டேன். ஓகே, அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு ராகு கடக ராசியில் இருக்கிறாரு. பொதுவாக ராகு எப்படிப்பட்ட பலனை தருவார் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே படிச்சிருக்கோம். எல்லாமே ஆரம்பத்தில் படித்த படிப்பு தாங்க. எப்படி ராகு பாவக்கரகம் மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கும் பொழுது அந்த சாதகருக்கு மிக நல்ல பலனை கொடுப்பார். படிச்சிருக்குமா? மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கும் பொழுது அந்த பாவக்கரகம் அந்த சாதகருக்கு அபரிமிதமான நன்மையை செய்யும். சரி, இப்போ குருதசை, குருதசையில் வந்து ஏழு பதினோராம் மட்டும் பார்க்க திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்விதாங்கிற நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டோம் தசையில். ஆனால் அந்த ராகு புத்தி, ராகு ஆறில் போய் இருக்கிறாரு. ஆனால் நல்ல பலனை செய்ய போகிறாரு. அந்த ராகுவுக்கு சனி செவ்வாய் போன்ற பாவக்கரகத்தினோட தொடர்பு இல்லை. அப்போ கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ரெண்டு நாள் கழித்து பிறந்திருந்தார் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருப்பார். ஏன் புரட்டாசி மாதம் சொல்கிறேன்? கன்னி ராசியில் சூரியன் இருக்கிறாரு. அப்போது இந்த சூரியன் எந்தெந்த ராசியில் இருக்காரோ அந்தந்த மாதம் எந்தெந்த மாதம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே முன்னோடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். மேச ராசியில் சூரியன் இருந்தால் சித்திரை மாதம் பிறந்தவர், ரிஷபத்தில் இருந்தால் வைகாசியில் பிறந்தவர் அப்படின்னு. சரிங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி கன்னி ராசியில் சூரியன் இருக்கிறா புரட்டாசி மாதம் பிறந்தவர், சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் பௌர்ணமி தானே. அப்போ கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு முந்தின நாள் பிறந்தவர். அப்போ நல்ல ஒரு ஒளி பொருந்திய சந்திரனுடைய வீட்டில் போய் ராகு இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சர ராசியில் போய் இருக்கிறாரு. அப்போ இந்த ஜாதகருக்கு ராகு புத்தியில் திருமணம் நடந்தே தீரும். இதை நான் கெஸ் பண்ணிக்கிட்டேன். சரி, எப் திருமணம் நடக்க போது அது ஓகே தான். ஆனால் இப்போ என்ன மேட்ரு, அதை பற்றி தான் கேட்க வந்திருக்கணும். வேறு என்ன பலன் வருது அப்படிங்கிறத பார்க்குறேன். அப்போது பதினோராம் வீட்டையே தசாநாதன் பார்க்குறாரு. பதினோராம் வீடு என்ன? தன்னு, அதாவது இரண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் உடைய கிரகம் எந்த வீட்டு பலனை செய்யும்? முக்கியமாக அதை நம்ம படிச்சிருக்கோம்ல. அப்போ கிட்டத்தட்ட தன்னுடைய வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறாரு. யாரோட சேர்ந்து பார்க்குறாரு? சனியோடு சேர்ந்து பார்க்குறாரு. கிட்டத்தட்ட தனித்து இருந்து பார்க்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். தனித்து இருந்து பார்க்கல, சனியோடு சேர்ந்து பார்க்குறாரு. சனியோடு சேர்ந்து பார்க்கும்போது சனியினுடைய பவரும் கொஞ்சம் வாங்கித்தானே அந்த குருவோட அந்த ஒளி போய் படும் பதினோராம் வீட்டுக்கு. ஆனாலும் பதினோராம் வீட்டு பலன் அவருக்கு நடந்தே தீரும். அப்போ பதினோராம் வீடுனா என்ன? ஆசை அபிலாசை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஓகே, அப்போனா என்ன? இவருக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம், ஸோ லவ் மேரேஜ், அதைத்தான் கேட்க வந்திருக்கணும். பையன் ஏதோ ஒரு பொண்ணை விரும்புகிறாரு. அந்த பொண்ணை ஒன்று கல்யாணம் முடிக்க போகிறாரு, இல்லை கூப்பிட்டு வந்திருக்கணும். இதை தான் மேட்ரு இருக்கும்.
ராசி ரீதியாக கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி பிரச்சனை இருக்குது, ரைட்டு. அப்போ இதெல்லாம் கணிக்கும் பொழுது ஏழாம் வீட்டுக்கு போயிடணும். ஏழாம் வீட்டு அதிபதி எட்டில் போகிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போகிறதுல நம்ம முந்தின வீடியோக்குள்ளே என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் தள்ளி போகும், திருமணம் காலதாமதமாகும், தார தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இங்கே ஏழாம் வீட்டு அதிபதியிலையும் வந்து ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அதுதாங்க ஜாதகம். என்னடா இவ்வளவு இம்பார்ட்டன்ட் இருக்கா, இவ்வளவு நுணுக்கம் இருக்கா ஜாதகத்தில் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மைதான். எந்த ஜாதகத்துக்கு எந்த லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போனால் தோஷம் கிடையாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணுங்களா? இப்படி ஒவ்வொரு ஜாதகம் எடுத்து கொடுத்தா தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒரு சில ஜாதகத்தை நான் உங்களுக்கு போட்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன். அப்படி இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் போய் இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய தோஷம் கிடையாது. ஏன் ஏழாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கன்னி ராசிலையும் மிதுன ராசிலையும் போய் இருக்கும் பொழுது அவர் புதனுக்கு உண்டான உறவு நிலையை எடுக்கணும். சூரியனுக்கும் புதனுக்கும் வந்து நல்ல நட்பு உறவு. புதனுடைய வீட்டில் சூரியன் இருக்கும் பொழுது சூரியன் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய காரத்துவங்கள் நல்லாவே கிடைக்கும் அந்த சாதகருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அந்த சூரியன் எட்டாம் வீட்டில் போய் அவர் தனித்தில்லை, லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய புதனை கூடியிருக்கிறாரு. புதன் யார்? ஐந்தாம் வீட்டு அதிபதி. அவர் எட்டாம் அஞ்சு எட்டுக்கு அதிபதி. அப்போ அவர் கிட்டத்தட்ட அவர் யோகமான கிரகம் தான் புதன், சரிங்களா? அந்த புதனோட சூரியன் கூடியிருக்கிறாரு. பதினோராம் அதிபதி அதிபதினு சொல்லக்கூடிய குருவோட தசையும் நடக்கு. ராகு சுபச்சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. எப்பா இவ்வளவுமே நல்லதாக இருக்க. அப்போ சாதகருக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு தான் அமைய போகுது இப்படின்ற அளவுக்கு நல்லா தெளிவாக ஜாதகத்தை பார்த்து கெஸ் பண்ணி இத்தனையும் பாருங்கள், இத்தனையும் எத்தனை ஒரு பத்து நிமிஷம் தான் பார்த்துருக்குறேன். பார்த்து முடிச்சுட்டு வந்த கிளைண்ட்டுக்கிட்ட நான் சொல்கிறேன், அண்ணாச்சி உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் வயசு இத்தனை வயசு ஆச்சு, இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்கணம், இந்த தசை நடக்கு, இந்த தசையில் இந்த புத்தி நடக்கு, கல்யாண கிரகம் வந்துருச்சு, ஆமாம் காதல் திருமணம் தான் முடியும், அதான் ஜாதகத்தில் வருது, என்ன கேட்க வந்திருக்கிய அப்படின்னு. ம் அப்படியா, சரி, அப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துடலாமா? பொண்ணு பார்த்துடலாமா கேட்கியா, ஆனால் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கே அப்படிங்கிறேன். சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவங்க பையிலேருந்து ஒரு ஒரு ஜெராக்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. இதுக்கு அதுக்கும் பொருத்தம் இருக்கான் பாருங்கள் தம்பி அப்படின்னாரு. ஓ, பொருத்தம் பார்க்க தான் வந்திருக்கீங்களோ அப்படின்னு. ம் நீங்கள் பாருங்கள் அப்படிங்காப்புல. என்னடா நம்ம பலன் வேறு சொல்லிட்டோம், பொருத்தம் இருக்கான்னு பார்க்க வந்திருக்காங்க, கொஞ்சம் தப்பாக பண் தப்பாக சொல்லிட்டோமோ, எனக்குள்ளே வேறு ஒரு தயக்கம். கொஞ்சம் என்ன தான் நம்ம கணிச்சு சொன்னாலுமே கொஞ்சம் நெருடல் இருக்க தான் செய்யும். அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு அப்படின்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் வருடங்கள் போனதுக்கப்புறம் நம்ம இல்லை வருடங்கள் போனாலுமே இப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வரணும் உங்களுக்கு. நான் ஒருவேளை ஜாதகம் எழுதுனவர் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு வேளை லக்கணத்தை மாற்றி வச்சிட்டாருன்னா முடிஞ்சு வச்சா, நம்ம தலையில் குட்டு விழுந்துருமா? அங்கேயும் யோசிக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப தப்பாக வராது, இருந்தாலும் நம்ம கணிச்சு தானே பார்க்குறோம். அப்போ கணிக்கும்போது இந்த பலன் தான் வருது அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக பார்த்துக்கிட்டு சொல்கிறேன். உடனே அந்த ஜெராக்ஸை தூக்கி தரேன். ஜெராக்ஸில் பார்க்க ஒரு பொண்ணு ஜாதகம். பொண்ணு ஜாதகம் பார்த்த அடுத்த செகண்டு சட்டார்னு சொன்னேங்க. ரெண்டு ஜாதகம் தூக்கி ஒன்று கூட மடித்து வச்சேன். நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க. இதான் என்னுடைய பெருமைக்காண்டி சொல்லலை, ஜோதிடம் படிக்கக்கூடிய நண்பர்களுக்காண்டி இதை நான் சொல்கிறேன். என்னை எனக்கு என்னை நினைக்கும் போது பெருமையாக இருக்குது அந்த நிமிஷத்தை நினைக்கும் போது. அது அப்படி தான் ஜாதகத்திலே நம்ம ரொம்ப ஈடுபாடு கொள் கொண்டுள்ளும் போது அந்த ஜா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நமக்கு அந்த ஒரு வேகம் வரும், உத்வேகம் வரும். அப்போ பொண்ணு ஜாதகத்தை கொடுத்த உடனே அந்த ஜெராக்ஸை கொடுத்தாங்க. பார்க்குறேன், பொண்ணு ஜாதகத்தை பார்த்து ஒரு ரெண்டு செகண்டில் சடார்னு இந்த பையன் ஜாதகத்தோட மடித்து வச்சுட்டு தூக்கி டப்புன்னு வச்சேன். டப்புன்னு வச்சுட்டு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு கல்யாணம் முடிஞ்சே தீரும், முடிஞ்சால் நிப்பாட்டி பாருங்கள், இதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. எதை அதை அது எப்படி சொல்லுங்கிற நம்மளை அறியாத ஒரு இது, நம்மளுடைய கணிப்பு மேலே நமக்கு ஒரு அபா அபரிமிதமான ஒரு நம்பிக்கை, நம்மளுடைய படித்த படிப்புக்கு மேலே ஒரு நம்பிக்கை. அதான் அது ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். நமக்கு தேவையான, அதாவது ஒரு ஜாதகத்தை அந்த அளவுக்கு அலசும் பொழுது அதற்கு நிகராக அந்த ஜாதகம் இதுக்கு இப்படி தான் இருக்கும் வரும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சிடும். சரிங்களா? அதிலே இருக்கும் பொழுது அப்படி அந்த கிளைண்ட்டு இந்த ஜாதகருடைய தந்தை வந்து அவ்வளவு நம்ம சொன்னதுக்கு பிறகு அந்த பொண்ணு ஜாதகத்தை எடுத்து ஜெராக்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. கொடுத்த அடுத்த செகண்டே மடித்து வச்சுட்டு சொன்னேன், இந்த ரெண்டுக்கும் தான் முடியும் என்னாச்சு, கல்யாணம் முடியக்கூடிய கிரகம் வந்துடுச்சு, முடிஞ்சே தீரும், யாருக்கு தான் நிப்பாட்ட முடியாது அப்படின்னு ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன். அவர் அப்படியே பார்த்தாரு, அத்தடி எது திட்ட போகிறாரா என்ன செய்ய போகிறாரு தெரியலையா, பொண்ணோட தகப்பனாரா இல்லை பையனோட தகப்பனாரா தெரியலையா, கொஞ்சம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் ஒரு வேகத்தை, ஆனால் நம்ம ஜாதகத்தில் தான் முழு கண்ணோட்டமும் இருக்கணும். அந்த ஜாதகத்தில் தான் முழு கண்ணோட்டம் இருக்கிறதுக்கே வந்து லேட்டாக தாங்க இருக்கும், பிடிக்கும், பிடி கொடுக்கும் நமக்கு. ஏன்னா வர்றவங்க மேலே நம்ம ஃபோக்கஸ் போகக்கூடாது, ஜாதகம் தான் முழுக்க முழுக்க நம்ம கண்ணோட்டமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசினேன். அப்புறம் அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படி பார்த்தாரு. பூ வைக்கிறதுக்கு ஒரு நாள் குறிச்சு தாங்க தம்பி அப்படின்னாரு. இல்லை என்னென்னாச்சு புரியுங்க, அதான் சொல்லிட்டீங்களா, நெத்தி நெத்தியிலே அடிச்சிட்டீங்களா, இதுக்கு மேலே என்னத்தை சொல்ல அதுக்கு அப்படின்ட்டு சொல்கிறாப்புல. வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை தம்பி, எனக்கு என் வீட்டுக்காரி கொஞ்சம் வாக்குவாதம், பையன் பொண்ணை பார்த்துட்டான், முடிச்சே தீரணும்னு ஒத்த காலில் நிற்கான், ஒன்றும் ஓடலை. காலையில் எந்திரிச்சேன், உங்களை போய் பார்த்தே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். இன்றைக்கி வந்தேன். முதல்ல நீங்கள் என்ன சொல்கிறீங்க பார்த்துக்கிடுவோம். ஏம்மா எனக்கு உடன்பாடு இல்லை, கலப்பு திருமணத்தில் எனக்கு நான் எனக்கு இதுவும் இல்லை. கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாகவே இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்குது. நான் வேண்டாம்னு சொல்கிறேன், பையன் கேட்க மாட்டேங்கான். நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல, இதுதான் முடியும்னே சொல்லிட்டீங்களே அப்படின்னு அந்த பையனோட அப்பா சொல்லவும் தான் சப்பா இது எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த நேரம் வந்தவர் ஒரு வார்த்தை கரெக்டாக தம்பின்னு சொல்லியிருந்தா கூட ஒன்றும் இல்லை. நம்ம கணிச்சு சொன்னதுக்கப்புறமும் அமைதி காக்கும்போது நம்ம என்னெல்லாம் நினைக்க தோணுது. அப்போ சொன்னதுக்கப்புறம் தான் அந்த பெரியவர் அத்தனையும் சொன்னார். பூ வைக்கிறதுக்கு நாளை குறிங்க அப்படின்னாப்புல. இல்லைண்ணாச்சி கலந்துக்கிட்டணும், வீட்டிலலாம் கலந்துக்கிடலையா அப்படின்னு நம்ம, நீங்கள் குறிங்க தம்பி, பையன் நம்மளை என்னமோ நினச்சிட்டான், நான் வந்து அவனுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்வேன் அப்படிங்கிறத வந்து இந்த பொண்ணு விஷயத்த வந்து கொஞ்சம் ரொம்ப பேசிட்டான், நீங்கள் பூ வைக்க நாளை குறிங்க அப்படின்னாப்புல. நானும் பூ வைக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து குறித்து கொடுத்தேன். ஒரு ஒன் ஹவரில் ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும். திரும்பி போயிட்டு திரும்பி வந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும், அதாவது அந்த பையனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து அந்த நாள் வந்து அந்த நாளில் வந்து ஒரு சின்ன கரப்ஷன் கேட்டுட்டு, இல்லை இதில் வந்து காலையில் வைக்கலாமா ஈவினிங் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அந்த அம்மாவும் வந்து நிறைவாக போனாங்க. இது வந்து எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுதான் ஜாதகம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சடார்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அந்த எப்படி சொல்கிறது, ஜாதகத்தில் ஆர்வம் படிப்பு ரெண்டு இருந்தால் போதும், ஸ்ட்ராங்காக நம்ம பலன் சொல்ல முடியும். சரிங்களா? அப்படி சொன்ன ஜாதகம் தான் இந்த சாதகம். அதுவும் அவ்வளவு துல்லியமாக சொன்னேன். முடிஞ்சால் தடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு பேரும் தான் கல்யாணம் முடியும் அப்படின்னு. அது பொண்ணு சாத்தை பார்த்தோன்னு தான் எனக்கு வேகம் கூட வந்துச்சு. ஏன்னா பொண்ணு சாத்தில் இதை விட டைம் ஜம்முன்னு இருந்தது. அதுக்குண்டான கிரக அமைப்பு லைட்டாக ரெண்டு தசை புத்தி என்ன அப்போ டக்கு டக்குன்னு வாய்ப்பாடு ரொம்ப முக்கியம். இந்த திசையில் இந்த புத்தி நடக்கு, எத்தனை வருஷம் நடக்கும், அதுவும் நம்ம படித்து வச்சுக்கணும். சந்திர தசை மொத்தம் பத்து வருஷம், சந்திர தசை சந்திர புத்தி பத்து மாதம், சந்திர தசை செவ்வாய் புத்தி நாலு மாதம் இருபத்தேழு நாள், அப்படி தானே? ஏன்னா பைத்தேழு எழுபது, சாரி சந்திர தசை செவ்வாய் புத்தி ஏழு மாதம். ஏன்னா சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம். அப்போ ரெண்டையும் பெருக்கணும், பைத்தேழு எழுபது. அப்போ சீரோவை தூக்கிடுங்க, ஏழு மாதம். இந்த வாய்ப்பாடும் படித்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது எந்த ஜா அந்த ஜாதகருக்கு வயசு என்னங்கிறத பார்த்துக்கிட்டு என்ன திசையில் என்ன புத்தி டக்கு டக்கு டக்குன்னு வா வாய்ப்பாடு கணக்கை பெருக்கி போட்டு கொண்டு வந்துடணும். மனக்கணக்கு போட்டாச்சு அப்படின்னா இதுதான் டைம் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த திசையில் இந்த புத்தி டக்குன்னு பலன் எடுத்துடலாம். சரிங்களா? அதனால் இன்னும் இது போன்ற வீடியோக்களை இந்த ஜோதிட பதிவுகளை வீடியோவை நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? ஜோதிட ரீதியான அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். ஸோ காதல் திருமணத்துக்கு எந்த பாவம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ காதல் திருமணத்துக்கு ஒரு பாவம்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோவில் ஒரு ஜாதக பலனை எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.